இந்திய முஸ்லிம் சமுதாயத்துடைய எதிர்கால நலன் குறித்து சிந்தித்து தகுதியானவர்கள் தலைமையேற்க வராவிட்டால் தகாததெல்லாம் தலைமை தாங்க வந்துவிடும் என்கின்ற ஒரு மையப்புள்ளியை கொண்டு பதினேழு நாடுகளிலிருந்து தமிழ் பேசக்கூடியவர்கள், தமிழை தங்களுடைய இதயத்திலே சுமக்கக்கூடிய வர்த்தக பெருமக்கள்லாம் ஒன்று சேர்ந்து
தலைவர்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் நிலைத்து நிற்கக்கூடிய தலைவர்கள் யாருன்னு பார்த்தால் சமுதாயத்துக்காக அந்த மக்களுக்காக உழைக்கிற தலைவர்கள் தான் காலங்காலமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். வரவேற்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம்.
இன்று நடைபெறுகின்ற சிரத் எனப்படுகின்ற உலகத்தில் இருக்கின்ற தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய வெற்றி பெற்றவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த சமுதாயம் சரியான பாதையில் வழிநடத்தப்பட வேண்டும் என்கின்ற தமிழ் உணர்வோடு நடத்துகின்ற இந்த விழாவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் உலகம் முழுவதும் இருக்கின்ற ஏறக்குறைய பதினேழு நாடுகளிலிருந்து தமிழ் பேசக்கூடியவர்கள், தமிழை தங்களுடைய இதயத்திலே சுமக்கக்கூடிய வர்த்தக பெருமக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்திய முஸ்லிம் சமுதாயத்துடைய எதிர்கால நலன் குறித்து சிந்தித்து தகுதியானவர்கள் தலைமையேற்க வராவிட்டால் தகாததெல்லாம் தலைமை தாங்க வந்துவிடும் என்கின்ற ஒரு மையப்புள்ளியை கொண்டு நடைபெறுகின்ற இந்த கருத்தரங்கம் ஒரு புதிய தொடக்கமாக அமையும் என்று நம்புகின்றேன். இதன் வாயிலாக தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒருங்கிணைப்பு பாலமாக இது அமைந்திருக்கின்றது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது நாளாக ரொம்ப சிறப்பாக பெஹ்ராய் கன்வென்ஷன் ஹாலில் நடந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு துவக்க உரையாக வந்திருந்தார்கள். நிறைய விஷயத்தை வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்றால் சமுதாயத்தில் வந்து சிறந்த தலைவர்கள் உருவாக வேண்டும். இந்தியன் முஸ்லிம் சமுதாயத்தில் நிறைய தலைவர்கள் இருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த தலைவர்கள் உருவாக்க வேண்டும் என இந்த மாதிரியான பெரிய மாநாடு அமைப்பதன் மூலியமாக மக்களுக்கு தெரிய வரும். அது மூலியமாக மக்கள் நிறைய பயனடையலாம். தலைவர்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் நிலைத்து நிற்கக்கூடிய தலைவர்கள் யாருன்னு பார்த்தால் சமுதாயத்துக்காக அந்த மக்களுக்காக உழைக்கிற தலைவர்கள் தான் காலங்காலமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். வரவேற்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம். இருந்தாலும் கூட இந்தியன் முஸ்லிம் சமுதாயத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி Malaysia வில் இந்தியன் முஸ்லீம் சமுதாய தலைவர்கள் மாத்திரமல்லாமல் தொழிலதிபர்கள் மாத்திரமல்லாமல் உலக அளவியல் பதினேழு நாடுகளிலிருந்து வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து அவங்களும் அவங்களுடைய எல்லா விதமான என்ன சொல்லுவோம் அவங்களோட இன்புட்டை கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது மூலியமாக இளைஞர்களும் சரி, வரக்கூடிய சமுதாயமும் சரி, வரக்கூடிய தொழிலதிபர்கள் சரி, அவங்களுக்கு பயன்படும் அப்படின்னா அதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுகிறோம். இளைய தலைமுறைகளை பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த தலைவர்கள் அப்படின்னா இளைய தலை இளைய சமுதாயம் தான். இவங்க வந்து என்னன்னா வாழ்க்கையில வந்து கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, அவங்களுக்கு முன்னேற முடியாது. இளைஞர்கள் வந்து வாழ்க்கையில வந்து விட்டு ஒரு விடாமுயற்சி இருக்க வேண்டும். எப்போது எது நீங்கள் எடுத்தாலும் வந்து பாதியிலே விட்டுட்டு போகக்கூடாது. இளைஞர்கள் வந்து எப்போதுமே வந்து விடாமுயற்சியாக எந்த ஒரு தொழிலில் நீங்கள் வந்தாலும் சரி, எந்த ஒரு ஈடுபாடாக இருந்தாலும் சரி, அந்த விடாமுயற்சியாக தொடர்ந்து போராடி தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து பெரிய சாதனை புரியுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய முஸ்லீம் சமுதாய இளைஞர்கள் மாத்திரம் எல்லா இளைஞர்களுக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இந்த மாதிரி ஃபோரம் உலகம் இந்த மாதிரி ஃபோரம் வந்து நடக்கும் பொழுது நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து கேளுங்க. நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கலந்துங்க. கலந்துக்கும் பொழுது தான் உங்களுக்கு நிறைய இன்புட் கிடைக்கும். அது மூலியமாக தான் நம்மளோட வாழ்க்கையை தரத்தையும் சரி, நம்மளுடைய தொழிலையும் சரி, நம்மளுடைய எல்லா விதமான விஷயங்களையும் வந்து நல்லா சிறப்பாக கொண்டு போக முடியும்.